புவியியல் பாடத்தை பற்றி உங்களுக்கு சில கருத்துக்களை சொல்லுறேன். புவியியல் அப்படிங்கிறது ஒரு அறிவியல் சார்ந்த பாடம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சுற்றுச்சூழல் சம்பந்தமாக இருக்கிற எல்லா அமைப்புகள்லையும் இந்த புவியியல் ஒரு முக்கிய பங்காற்றி வருகிறது. புவி வெப்பமயமாகிறது இருக்கட்டும், சுற்றுச்சூழல் மாசடைகிறதா இருக்கட்டும், இதுக்கெல்லாமே காரணம் வந்து புவியியல் படிப்பு பற்றி தெரியாத நிறைய பேர் இருக்கிறதுனால தான். புவியியல் சார்ந்த படிப்புகள் நிறைய இருக்குது. உங்களுக்கு ஒரு முக்கியமான வேண்டுகோளை வைக்கிறேன். இன்னும் வந்து ஐஏஎஸ், ஐபிஎஸ் உங்களுடைய போட்டித் தேர்வுகள் எந்த குரூப்பாக இருக்கட்டும், நீங்கள் எடுக்கக்கூடிய பாடம் ஆப்ஷன் நிறைய படிச்சிங்கன்னா உலக ஜாகிரஃபி, அதாவது வேர்ல்டு ஜாகிரஃபி படிச்சிட்டிங்கனாலே நீங்கள் உங்களுடைய இலக்கு அடையிறதுக்கு இந்த பாடம் அதிகமாக பயனுள்ளதாக இருக்கும். நிறைய பேருக்கு இதை பற்றி ஒரு அவேர்னஸே கிடையாது. புவியியலுங்கிற ஒரு பாடம் இருக்கிறதே நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது. சோசியல் சயின்ஸ் அப்படிங்கிற ஒரு பாடம் தான் இருக்குது, அதில் புவியியல் இல்லை, ஒரு பார்ட் அப்படின்னு நினச்சிக்கிறீங்க. அது இல்லை, புவியியலுங்கிறது ஒரு தனிப்பட்ட பாடம், அது அறிவியல் சார்ந்த பாடம். பிஎஸ்சி புவியியல் அதை படிச்சிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் பிஎட் பண்ணலாம், அதுக்கப்புறம் எம்எஸ்சி ஜாகிரஃபி பண்ணால், எம்எட் பண்ணுனா ஆசிரியர் பயிற்சி நிறுவனங்களில் ப ஆசிரியர் பயிற்சி நிறுவனங்களில் அந்த வேலையெல்லாம் வேலைக்கு சேரலாம். அது இல்லாமல் எம்ஃபில், பிஹெச்டி எல்லாம் பண்ணுனீங்க கல்லூரியில் பேராசிரியர்களாக போகலாம். அது இல்லாமல் சுற்றுச்சூழல் சம்பந்தமான, வனத்துறை சம்பந்தமாக பல்வேறு பணிகளுக்கு வேலைவாய்ப்புகள் குவிந்து கிடக்கின்றன. புவியியல் படியுங்கள், பயனடையுங்கள். நீங்கள் வருங்காலத்தில் ஒரு புவியியலாளராக ஆகுவீங்க அப்படிங்கிற நம்பிக்கையோடு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.